ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி நான் ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் ஒரு அரண்மனையில் ஒரு குட்டி எலி அட்டகாசம் பண்ணிகிட்டே இருந்துச்சான். அது பிடிக்கிறதுக்காகவே ஒரு அரண்மனையில் ஒரு பூனையை வளர்த்துட்டு இருந்தாங்களாம். அந்த பூனை எவ்வளோ முயற்சி பண்ணியும் அதால் பிடிக்கவே முடியலையாம். அப்போ அந்த ராஜா சொன்னாராம், உங்ககிட்ட இருக்கிற எல்லா பூனையும் கொண்டு வாங்க அப்படின்னு அந்த ராஜா சொன்னாராம். எல்லா பூனையும் கொண்டு வந்தாங்க. அதனால் யாராலையும் பிடிக்கவே முடியலையா அந்த எலியை. அப்போ வந்து அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த காவலாளி, ராஜா நான் என்னோட பூனையை கொண்டு வரேன் அப்படின்னு அந்த காவலாளி சொன்னாராம். சரி கொண்டு வாப்பா அப்படின்னு அந்த ராஜா சொன்னாராம். அந்த காவலாளி அதோட பூனையை கொண்டு வந்த உடனே கொஞ்ச நாட்டிலேயே அந்த பூனை பிடிச்சிருச்சான். அப்போ எல்லாரும் ஆச்சரியப்பட்டு கேட்டாங்களாம், உன்னோட பூனைக்கு என்ன ட்ரைனிங் கொடுக்குற அப்படின்ட்டு. அப்போ அந்த காவலாளி சொன்னாராம், என்னோட பூனைக்கு எந்த ட்ரைனிங்கும் இல்லை, அல்லது டேலண்ட்டும் இல்லை, ஜஸ்ட்டு அதுக்கு இருந்த பசி மட்டும்தான் அப்படின்னு அந்த காவலாளி சொன்னாராம். அப்போ தான் எல்லாருக்கும் புரிஞ்சுதான், நம்மெல்லாம் எல்லாத்தையும் சாப்பிட்டு எனர்ஜியாக கொண்டு வந்தோம் குளு குளுன்னு, நம்ம இது சாப்பிட்டு நம்மளுக்கு இன்னும் பசி தீரணும் அப்படின்னு அந்த பூனை நினச்சிருக்கோம். அதனால தான் அது பிடிக்கல அப்படின்னு அந்த எல்லாரும் நினச்சாங்களாம். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லாத்தையும் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு ஒரு தாட் வச்சுருக்கணும். அப்போ தான் உங்களால் சக்ஸஸ் ஆக முடியும். ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் உங்களால் சக்ஸஸ் ஆக முடியும். நன்றி குட்டீஸ்.